வணக்கம் நேர்களே. ஜோதிட சாஸ்திரத்தின்படி வருகின்ற 2024ஆம் ஆண்டு மிகவும் அற்புதமாக இருக்கும். ஏனெனில் இந்த புத்தாண்டின் தொடக்கத்திலேயே பல சிறப்பான யோகங்கள் உருவாகின்றன. அந்த வகையில் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் சனியும் சுக்கிரனும் இணைந்து கேந்திர யோகத்தை உருவாக்குகிறார்கள். அப்படி உருவாக்கும் யோகத்தால் சில ராசி அன்பர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கப் போகிறது. ஏனெனில் சனியும் சுக்கிரனும் கேந்திர வீட்டில் இருக்கின்றனர். இதனால் சில ராசி அன்பர்களுக்கு சனியும் சுக்கிரனும் புத்தாண்டின் தொடக்கத்தில் நல்ல பலன்களை வழங்குவார்கள். குறிப்பாக நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதோடு அலுவலகத்தில் பதவி உயர்வும் கிடைக்கலாம். இப்பொழுது சனி சுக்கிரன் உருவாக்கும் கேந்திர யோகத்தால் 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் அதிர்ஷ்டம் பெறும் ராசி அன்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவு நாம் சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம். கேந்திர யோகத்தால் 2024 ரிஷபராசி அன்பர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். அதுவும் பணி புரிபவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் பாராட்டை பெறுவார்கள். சிலர் பதவி உயர்வை பெறவும் வாய்ப்புள்ளது. அதோடு வாழ்க்கை துணையுடனான உறவு இனிமையாகவும் இருக்கும். பரம்பரை தொழிலில் ஈடுபட்டிருந்தால் நிறைய லாபத்தை பெற வாய்ப்புள்ளது. ஒருவேளை புதிய தொழிலை தொடங்க நினைத்தால் இந்த யோக காலத்தில் தொடங்கலாம். இதனால் நல்ல பலன்களை பெறக்கூடும். முக்கியமாக சனி பகவானின் அருளால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். தனுஷ். தனுஷ் நண்பர்களுக்கு கேந்திர யோகமானது புத்தாண்டில் நல்ல பலன்களை வழங்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். எதிரியை வீழ்த்துவீர்கள். வணிகர்கள் அபரிமிதமான லாபத்தை பெறுவார்கள். படிக்கும் மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்புகளை பெறலாம். குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய சொத்து, வாகனம் போன்றவற்றை வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடன் நல்ல தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். சிலர் குடும்பத்தின் சுற்றுலாக்களை மேற்கொள்ளலாம். மீனம். மீனராசி நண்பர்களுக்கு கேந்திர யோகத்தால் வருகின்ற புத்தாண்டு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வை பெறலாம். சில சமூகத்தில் உயர்நிலையில் உள்ளவர்களுடன் நட்புறவை பெறலாம். வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வணிகர்கள் புதிய ஒப்பந்தத்தை பெறக்கூடும். சிக்கிய பணம் திரும்ப கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மேற்சொன்ன மூன்று ராசி அன்பர்களுக்கும் சனி சுக்கிரன் உருவாக்கும் யோகத்தால் 2024 தொடக்கத்தில் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.